வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆசனூர் கிராமத்தில் இருந்து எலவனாசூர்கோட்டை எறையூர் வழியாக திருக்கோவிலூர் வரை உள்ள நெடுஞ்சாலையில் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வரும் இந்த சாலையின் விரிவாக்க பணி எறையூர் பகுதியில் நடந்தது. இந்த நிலையில் எறையூர் பாளையம் கிராமத்தில் சாலையின் விரிவாக்க பணி நடைபெற்ற நிலையில் அங்கு அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. புதன்கிழமை இரவு ஜேசிபி இயந்திரம் மூலம் அறிவிப்பு பலகை வைத்த பொழுது அறிவிப்பு பலகை பொருத்தும் பணியில் ஈடுபட்ட விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பகுதியைச் சேர்ந்த கன்னியப்பன் என்பவர் இரும்பு கம்பி அறுந்து விழுந்ததில் பலத்த காயம் ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் உயிரிழந்த கன்னியப்பன் குடும்பத்திற்கு தமிழக அரசு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் அவரது குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி எறையூர் பேருந்து நிறுத்தத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் வியாழக்கிழமை மாலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்த எலவனாசூர் கோட்டை போலீசார் விரைந்து வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைந்து போக செய்தனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இதுவரை சரி செய்யாதது ஏன்? இதனால் பல பல அப்பாவி உயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநரை வைத்து ஆட்டோ ஓட்டுநரை வைத்து.